Good morning students. Easy Accounts Official 11th 12th இந்த சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முழுமை பெறா பதிவேடுகள், 12ஆம் வகுப்பு முழுமை பெறா பதிவேடுகள் பயிற்சி சம் 6, 2019 மார்ச் 31 அன்று தாமஸ் என்பவரின் ஏடுகளிலிருந்து பெறப்பட்ட இருப்புகள் பின்வருமாறு. இப்போ இருப்புகள் கொடுத்துருக்காங்க. அது வந்து பற்றா இருக்கலாம், வரவாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், பொறுப்பாக இருக்கலாம். ஓகேவா? இருப்புகளை கொடுத்துட்டாங்க. இந்த இருப்புகள் என்ன சொல்ல வருது, என்ன செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2019 மார்ச் 31ஆம் நாளைய நிலை அறிக்கை தயாரிக்கவும். நல்லா நான் வச்சுக்கோங்க, நிலை அறிக்கை தயாரிக்கவும். இப்போ ஃபஸ்ட்டு நிலை அறிக்கைனா என்ன மிஸ்? இவங்க வந்து நிறுவனத்தோட நிலைமையை கொடுத்துட்டாங்க. எங்ககிட்ட இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ பொறுப்பு இருக்குது, இதுதான் எங்கள் நிறுவனத்தோடைய நிலை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நம்ம தான் எவ்வளவு சொத்து இருக்குது, எவ்வளவு பொறுப்பு இருக்குது அப்படின்னு ரெண்டுத்தையும் அறிக்கையாக உருவாக்கணும். ஓகேவா? அவங்க நிறுவனத்துடைய நிலையை நமக்கு சொல்லிட்டாங்க. நம்ம தான் அதை பிரித்து அறிக்கையாக உருவாக்கணும். இந்த நிலை அறிக்கையை நம்ம அறிக்கையாக உருவாக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா முதல் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? அதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம்? முதல், எவ்வளவு முதல் இருக்குது, அந்த நிறுவனத்துக்கு எவ்வளவு முதல் இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கணக்குக்குள்ளே போவோமா? இப்போ பாருங்கள், நிலை அவங்க கொடுத்துட்டாங்க. நம்ம அறிக்கையாக தயாரிக்கணும் அப்படின்னா முதல்ல பிரிக்கணும். பொறுப்பு எவ்வளோ இருக்குது, சொத்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பிரிக்கணும். பிரிப்போமா? முதல்ல பற்பல கடனிந்தோர், இது பொறுப்பு. அரைகலன் சொத்து, நிலம் மற்றும் கட்டிடம் சொத்து, கடனாளி சொத்து, செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதனால் அது பொறுப்பு. கைரொக்கம் சொத்து, பெறுதற்குரிய மாட்டுச்சீட்டு நமக்கு வரணும், ரொக்கத்துக்கு பதிலாக நமக்கு அது வரணும். ஸோ சொத்து, சரக்கிருப்பு சொத்து. இப்போ எவ்வளோ பொறுப்பு பக்கம் வரணும், எவ்வளவு சொத்து பக்கம் வரணும்? கடனிந்தோர் 6 லட்சம். அடுத்தது அரைகலன் சொத்து 80,000, நிலம் மற்றும் கட்டிடம் சொத்து 3 லட்சம், பற்பல கடனாளிகள் 3,20,000, செலுத்தக்கூடிய மாட்டுச்சீட்டு பொறுப்பு 1,20,000. கைரொக்கம், சொத்து 20,000, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு 60,000, சரக்கிருப்பு 2,20,000. இப்போ எந்த பக்கம் அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். இதில் வெறும் 7,20,000 தான் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 8 லட்சத்துக்கு மேலே வருது. ஸோ அதனால் ஆட் பண்ணி பாருங்கள். அப்போ எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அது ரெண்டு பக்கமும் போடணும். அதுதான் டேலி பண்ணுறது. அப்போ 10 லட்சம் இருக்குது. ஓகேவா? அப்போ ரெண்டு பக்கமும் என்ன பண்ணணும்? 10 லட்சம் போடணும். ரெண்டு பக்கமும் 10 லட்சத்தை போட்டு டேலி பண்ணுங்க முதல்ல. அடுத்தது இப்போ இதான் உங்களுக்கு ரஃப் பேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் அதிகமாக இருக்குது? சொத்து பக்கம் அதிகமாக இருக்குது. அப்போ சொத்து பக்கம் 10 லட்சம் இருக்குது. பொறுப்பு பக்கம் பார்த்தீங்கன்னா 7,20,000 இருக்குது. அப்போ சொத்து பக்கத்துலேருந்து பொறுப்பு பக்கத்தை கழிச்சிங்க அப்படின்னா 2,80,000. ஓகேவா? 2,80,000 இருக்குது. அப்போ இந்த எந்த பக்கம் குறைவாக இருக்கோ அங்கே தான் அந்த தொகை வரணும். ஸோ அது பொறுப்பு பக்கம் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பேர் முதல். இப்போ நம்ம கண்டுபிடிச்சது முதல். இப்போ நிலை அறிக்கைன்னா ஒன்றுமே இல்லைம்மா. நீ வந்து ரொம்ப இந்த வார்த்தையை பார்த்து பயப்படாதீங்க. அந்த நிறுவனத்தோட நிலையை அவங்க கொடுத்துருப்பாங்க, இதுதான் எங்களுடைய நிலை அப்படின்னு. ஸோ அதை நம்ம அறிக்கையாக உருவாக்கணும். எப்படி மிஸ் அறிக்கையாக உருவாக்குறது? பொறுப்பு பக்கம் எடுத்து பொறுப்பெல்லாம் போடுங்க, சொத்து பக்கம் எடுத்து சொத்தெல்லாம் போடுங்க, ரெண்டுத்தையும் டேலி பண்ணுங்க. எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அதுலேருந்து குறைவான பக்கத்தை மைனஸ் பண்ணுங்கள், கிடைக்கக்கூடியது முதல். இவ்வளோதான் சம்மு. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you students.